நண்பர்களே வணக்கம்.
ஆமாம், சரிங்களா?
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டால் ஒரு சித்தர் பீடம், சுவாமி சங்கரானந்தா சமாதிக்கு தான் இப்போ வந்திருக்கோம்.
பாருங்க, அதோட டீட்டெயில்ஸ் நான் கிளியர் பண்ணுறேன். நாளைக்கு கூட
இந்த ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம்.
சாயந்தரம் கூட வேணா.
இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஐந்தருவியில், ஐந்தருவிக்கு முன்னாடி தான், ஐந்தருவிக்கு போகிற வழியில் வலது பக்கத்தில் இருக்குது சுவாமி சங்கரானந்தா ஆசிரமம்னு இருக்குது.
ஆ ஏற்பாடு பண்ணுறேன். ஏன்னா இப்போ அவங்க இருக்காங்க, நம்ம சொல்ல முடியாது ஐயா. அவங்க அங்கே இருக்கிறாங்க.
அந்த ஆசிரமத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். சமாதியிலேருந்து தியானம் பண்ணிவிட்டு ஆட்கள்லாம் வெளியில் வராங்க பாருங்கள்.
அவங்க பில்டிங் இருக்குது.
அற்புதமான ஒரு நந்தவனம்,
இல்லை, மொத்தத்தில் ஒன்றரை கோடிக்கு அவங்க பில்டிங் போட்டதே ஒன்றரை கோடிக்கு மேலே போட்டிருக்காங்க. இப்போ புது பில்டிங்கு, பழைய இப்போ ரீப்ராண்டிங்
அற்புதமான நந்தவனம் எப்படி இருக்கு பாருங்கள். இயற்கையில் இயற்கையில் பொங்க அந்த மாதிரி இடத்த அமைச்சு வச்சுருக்காங்க.
நல்ல தரமாக பண்ணி அவங்க தேவைக்காக அங்கே அங்கே இருக்கிறாங்க. அதனால இப்போ அதை கொடுக்குறாங்க. இல்லைன்னா அதை கொடுக்குற மாதிரி இருந்த இடம் கிடையாது அவங்களுக்கு. சரியா?
இன்றைக்கி வந்து கடைசி ஞாயிறு இல்லையா, அதனால் வந்து
அதை பாருங்க. நான்
இங்கே ஜபக்கூட்டம் நடக்கும். ஜபக்கூட்டம் நடக்குது, மதிய உணவு வேறு எல்லாருமே கலந்துக்கிடுவாங்க. இந்த பாருங்க, சுவாமி சங்கரானந்தா மகா சமாதி மண்டபம்.
அவங்க வந்து கூப்பிடுவாங்க.
அருமையான ஒரு இடம். இந்த இடத்துக்கு உள்ளே போக போகிறோம். உள்ளே போனோம்னா அந்த சாமியோட சமாதி இருக்கும். அந்த சமாதியை பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இடம். ஜீவ சமாதியை பார்த்தீங்களா?
சாமி இருந்த இடம் இந்த இடம். உள்ள சாமியோட சிலை இருக்குது பாருங்கள். கண்ணாடி போட்டிருக்கு, அதனால் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது.
உட்காருங்க, என்ன உள்ள இருக்கு சார்? ஓப்பன்.
இதுதான் எங்கள் சாமி. இது ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன நினச்சி தியானம் பண்ணுறோமோ அந்த தியானத்தில் வந்து பலன் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனதார தியானம் பண்ணணும்.
நான் கோயிலுக்கு போயிட்டு நிறைய சொல்லிட்டேன். கோயிலுக்கு என்ன நிறைய சார் என்ன பண்ணிட்டேன்னா,
இந்த ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தையார், என்னுடைய தம்பி, தம்பியோட மனைவி, தம்பியோட பையன், இவங்க எல்லாரும் தான் வந்து தீட்சை வாங்கியிருக்காங்க. ஆனால் நான் தீட்சை வாங்கலை. நான் ஒரு பத்து வயசு வரைக்கும் சாமியார் கூட இருந்தவன். அந்த ஒரு பெருமை தான் எனக்கு. இருந்தாலும் அப்பப்போ வந்து சாமியோட சமாதியில் தரிசனம் பண்ணிட்டு போவேன். ஏன்னா இக்கட்டான சூழ்நிலையில் கூட நம்ம என்ன நினச்சி தியானம் பண்ணுறோமோ அந்த தியானத்துக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நிறைய பேர் சனி ஞாயிறுலாம் வந்தாங்கன்னா இந்த எழில் பொங்கும் இந்த அற்புதமான இடத்துல சின்ன குழந்தைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து நல்லா பொழுதை போய்கிட்டு போவாங்க. சாமியோட தரிசனம் வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த சாமியோட இறந்த நாள் போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கள் அப்பா இதில் கூட சாமி கூட இருந்து எல்லாமே இருந்தார். ஆனால் நமக்கு அந்த பாக்கியம் இல்லாட்டாலும் ஒரு பத்து வயசு வரைக்கும் சாமி கூட இருந்ததில் நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை சாமி எனக்கு கொடுத்துருக்காரு. சனி ஞாயிறு அப்படியே வாங்க, வந்து அமைதியாக இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இயற்கையை சூழ்ந்து அமைதியாக இருக்கும். வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. சின்ன குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே ஆன்மீகத்தை கற்றுக் கொடுங்க. இதிலெல்லாம் பெரிய மரங்கள் இருந்தது, எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. சாமி உட்கார்ற இடம் அந்த இடம்தான். இந்த ஆட்கள் நிற்கிறாங்க இல்லையா, அதில் தான் அடிக்கடி உட்காருவார். சாமியும் நானுமே அதில் தான் உட்காருவோம். சின்ன வயசாக இருக்கும்போது என்னை அங்கே விட்டுட்டு அரசு பழப்பண்ணையில் வேலை பார்த்தார் எங்கள் அப்பா. அங்கே போயிடுவார். நானும் சாமியும் தான் உட்காருவோம். பாருங்கள், இன்றைக்கி மதிய உணவு நடந்துக்கிட்டு இருக்கு. கடைசி ஞாயிறு, மாதம் கடைசி ஞாயிறு மட்டும் இங்கே மதிய உணவு நடக்கும். அதே மாதிரி சாமியோட ஜென்ம தினத்துக்கும் இறந்த தினத்துக்கும் இங்கே வந்து பெரிய ஃபங்க்ஷனே நடக்கும். எவ்வளோ பேர் வராங்கன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் வருவாங்க.
நான் நான் வந்து தீட்சையெல்லாம் ஒன்றும் வாங்கலை. இவரோட மூணு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் சாமி கூட வாழ்ந்தவன் நான். அதனால் எனக்கு வந்து தீட்சை பெற வேண்டிய சந்தர்ப்பம் அன்னைக்கு கிடைக்கல. சின்ன பையன் தானே நான். பாருங்க, எல்லா மக்களும் மதிய உணவு அழிச்சுக்கிட்டு மதிய உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அங்கே டூர் போகிறேன் இங்கே டூர் போகிறோம்பாங்க. வாங்க, சாந்தி சாமியோட சமாதியை பாருங்கள், நல்லா தியானம் பண்ணுங்க, ஆசி பெறுங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க, ஐந்தருவியில் இருக்குது. ஐந்தருவி அருவிக்கு முன்னாடியே சின்ன மேடு இருக்கும். அந்த மேட்டில் வலதுபுறமாக இருக்குது சுவாமி சங்கரானந்தா ஆசிரமம் அப்படின்னு முன்னாடி போர்டே இருக்குது. வாங்க, எல்லோரும் நலமாக இருக்க இறைவன் அருளால் வாழ்த்துக்கள். நன்றி வணக்கத்துடன் உங்கள் ஜெயகேசன், பழனிஆண்டவர் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.